படப்பை பகுதியில் இருக்கிற மக்களின் நீண்ட நாள் கோரிக்கை, இந்த படப்பை பகுதியில் ஒரு புதிய காவல் நிலையம் வேண்டும் என்பது அவருடைய ரெண்டு நாள் நெடிய நீண்ட நாள் கோரிக்கை. இதை நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் நாங்களெல்லாம் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சருடைய கவனத்திற்கு கொண்டு சென்று எம்எல்ஏவே வச்சு நாங்கள் சட்டமன்றத்தில் பேச சொல்லி இன்றைக்கு மணிமங்கலத்திலிருந்து தனியாக பிரிந்து இன்றைக்கி படப்பையில் இன்றைக்கு இந்த புதிய காவல் நிலையத்தை நாங்கள் திறந்து வைத்திருக்கிறோம். அது மட்டும் இல்லாத குன்றத்தூர் பகுதியிலேருந்து ஒரு ப பார்ட்டி பிரித்து ஒரு ஐந்து கிராமத்தை பிரித்து திருமுடிவாக்கத்தில் ஒரு காவல் நிலையத்தை இன்றைக்கி காலையில் திறந்து வச்சிருக்கிறோம். நீ திராவிட முன்னேற்ற கழகம் வந்ததுக்கப்புறம் இன்றைக்கி தாம்பரம் காவல் மாவட்டத்தில் நான்கு புதிய காவல் நிலையங்களை நம்ம தொடங்கி வச்சிருக்கிறோம். ஆக எங்கெங்கெல்லாம் பிரச்சனைகள் இருக்கிறது அது முன்னே உங்களுக்கு தெரியும், இந்த இந்த ஏரியாலாம் எப்படிப்பட்ட ஏரியான்னு. ஆக அங்கே இருக்கிற பிரச்சனைகள் சட்ட ஒழுங்கை சரி செய்திட வேண்டும், மக்கள் நிம்மதியாக வாழ்ந்திட வேண்டும் என்ற நல்ல நோக்கில் தான் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் ஆய்வு பண்ணி இன்றைக்கி எந்தெந்த பகுதியில் காவல் நிலையம் அமைச்சா அந்த சட்ட ஒழுங்கை சரி பண்ண முடியும், மக்கள் நிம்மதியாக வாழ முடியும் என்பதை உணர்ந்து தான் இன்றைக்கி இப்பேற்பட்ட காவல் நிலையங்கள்லாம் தனித்தனியாக பிரித்து தொடங்கி வைக்கப்பட்டிருக்கிறது. இது படப்பையில் ரொம்ப பெரிய சந்தோஷம் ஜனங்களுக்கெல்லாம். இது நீண்ட நாள் கோரிக்கை இப்போ வந்து நிறைவேற்றிருக்கிறோம்.
சார், சிமெண்ட் குடோனில் காவல் நிலையம் ஓப்பன் பண்ணீங்களே, சொந்த கட்டடம் எப்போ?
இப்போ அடுத்து உடனே பண்ண முடியும்னா ஒரு காலேஜ் இப்போ நாங்கள் த போனோமா போன வருஷத்துக்கு முன்ன வருஷம் குன்றத்தூரில் திறந்தோம். இப்போ கட்டடம் திறந்து ரெடி பண்ணி வச்சு கட்டடம் கட்டுக்கிறோம். அடுத்த ஒரு ஒரு ஆறு மாதம் ஏழு மாதத்துக்குள்ளே கட்டடம் கட்டுறதுக்கு வேண்டிய இப்போ இடத்தெல்லாம் பார்த்துட்டு இருக்கிறோம். பார்த்தோன்னே ரெடி பண்ணிக்கிறோம்.
படப்பையில் ஒரு காவல் நிலையம் நிச்சயமாக வேண்டும் என்பது இந்த பகுதியினுடைய நீண்ட நாள் கோரிக்கை. அதை நம்முடைய செல்வ பெருந்தகை நாங்கள்லாம் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சருடைய கவனத்தில் கொண்டு சென்று இன்றைக்கு நம்முடைய ஊருக்கு புதியதாக மணிமங்கலத்திலிருந்து பிரிக்கப்பட்டு இன்றைக்கு படப்பையில் உங்களுடைய நல்வாழ்த்துக்களோடு இந்த காவல் நிலையத்தை நாம் திறந்து வைத்திருக்கிறோம். குறிப்பாக இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக அரசு பொறுப்பேற்றதுக்கு பிறகு இந்த சட்ட ஒழுங்கு சரியாக இருந்திட வேண்டும், மக்களுக்கு தகுந்த பாதுகாப்பை வழங்கிட வேண்டும் என்பதற்காக நம்ம இந்த தாம்பரம் காவல் மாவட்டத்தில் மட்டும் இந்த நாலரை வருஷத்துல நாலு வருஷத்துல பள்ளிக்கரணையிலிருந்து மேடவாக்கம் போலீஸ் ஸ்டேஷன் பிரிச்சு கொடுத்துருக்குறோம். அதே மாதிரி குன்றத்தூர்ல இருந்து திருமுடிவாக்கத்துக்கு இப்போ அதுக்கு முன்னே இந்த நிகழ்ச்சிக்கு முன்னே திருமுடிவாக்கம் போலீஸ் ஸ்டேஷன் திறந்துட்டு தான் வந்திருக்கிறோம். இப்போ மணிமங்கலத்துல இருந்து படப்பை பிரிச்சு கொடுத்துருக்குறோம். மறைமலை நகர்ல இருந்து சிங்கபெருமா கோயிலுக்கு ஒரு ஸ்டேஷனு, அம்பத்தூர் காவல் நிலைய காவல் மாவட்டத்தில் வந்து இது நம்ம மாவட்டத்தில் மட்டும். ஆக எண்ணற்ற காவல் நிலையங்களை அந்தந்த பகுதிகளில் எந்தெந்த பகுதிகளில் தேவை என்பதை உணர்ந்து நம்முடைய அரசு ஆய்வு செய்து இன்றைக்கு எல்லா பகுதிகளிலும் சட்ட ஒழுங்கை பேணி பாதுகாத்திட வேண்டும் என்பதற்காக இன்றைக்கு புதிய காவல் நிலையங்களை வேக வேகமாக திறந்து வைக்கிற ஆட்சி தான் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி என்பதை நீங்களாம் மறந்துடக்கூடாது. நீ போன பத்து வருஷம் உங்களுக்கு தெரியும், நீங்களே இருந்திருப்பீங்க.
இன்றைக்கு நம்ம நாலரை வருஷத்துல இன்றைக்கு எப்பேற்பட்ட பணிகள்லாம் நம்முடைய மாவட்டத்திலே, குறிப்பா தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டில் நடந்திருக்குலாம் உங்களுக்கு தெரிய அவசியமே இல்லை. குறிப்பா நம்ம மாவட்டங்கள், சென்னை புறநகர் மாவட்டங்கள்ல எந்த அளவுக்கு அடிப்படை வசதிகள் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது என்பதெல்லாம் உங்களுக்கு தெரியும். குறிப்பா இந்த பாலத்தை நாம தான் எடுத்து வந்தோம். எப்ப ரெண்டாயிரத்தி ஆறு பதினொன்னுல போட்டாங்க போட்டாங்க போட்டாங்க, பத்து வருஷமா போடவே இல்லை. நம்ம வந்ததுக்கு அப்புறம் தான் வேகப்படுத்தி அந்த பாலத்தை அமைச்சு கொடுத்தோம். அதுக்கு முன்னே நாங்கள் இங்கேருந்து அந்த பக்கம் போனமா இருந்தாலும் சரி, இல்லை காஞ்சிபுரத்துலேருந்து இந்த வாரம் இந்த பக்கம் வரணுமா இருந்தாலும் சரி, இந்த படப்பை தாண்டன்னு சொன்னால் நாங்கள் ஒன்றரை மணி நேரம் இங்கே நிற்கணும். நீங்கள் இந்த பாலத்தை போட்டதுக்கு அப்புறம் எனக்கே தெரியல, தூங்கிடுவோம். சில நேரத்தில் வண்டியில் வரும்போது பாலம் கடந்து தாம்பரத்தில் இருப்போம். ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் அங்கே நிற்க வேண்டியது இருக்கும். எல்லாருமே உங்களுக்கு எவ்வளோ சிரமம்னு உங்களுக்கு தெரியும். ஆக இன்னைக்கு அந்த சிரமத்தை போக்கி இன்னைக்கு அந்த பாலத்தை எடுத்து வந்திருக்கிறோம். அது மாதிரி எல்லாம் இன்னைக்கு பெரிய வளர்ச்சி. இன்னைக்கு நம்ம மாவட்டத்தில் பொறுத்தவரையிலும் செங்கற்பட்டு மாவட்டத்தில், காஞ்சிபுரம் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய வளர்ச்சி. மக்களின் தேவைகளை எல்லாம் அறிந்து எல்லா கோரிக்கையும் இன்றைக்கு முழுவதுமாக நிறைவேற்றி தந்திருக்கிற ஆட்சி தான் திமுக ஆட்சி என்பதை நீங்கள்லாம் மறந்துடக்கூடாது. அது மாதிரி தலைவர் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தேர்தல் வாக்குறுதியில, அது முன்ன இங்க என்ன பிரச்சனை உங்களுக்கு தெரியும். சில நிர்பந்தங்கள், நல்ல தொழில் அதிபராக இருப்பான், நல்லா சம்பாத்தியம் பண்ணிட்டு இருப்பான், பல பலன்னு போனோன்னு அவனுக்கு போன் வரும், நீ சாயங்காலத்துக்குள்ள என்ன கவனிக்கலைன்னா அவன் கதை க்ளோஸ் பண்ணிடுவான். அப்படிலாம் நடந்தது இங்க போன கடந்த காலங்களில. இன்னைக்கு நம்முடைய ஆணையர் வந்ததுக்கு அப்புறம் தான் பிரச்சனையே ஒழிஞ்சிருக்குது. சென்னை அதாவது தாம்பரம் காவல் நிலைய காவல் மாவட்டம் உருவானதுக்கு அப்புறம் தான், உள்ளபடியே சொல்றேன் நான், காவல் இந்த நம்ம தனியா தாம்பரம் தனியா பிரிஞ்சதுக்கு அப்புறம் இன்னைக்கு அந்த பிரச்சனைலாம் ஒழிஞ்சுது. கூடுவாஞ்சேரி மணிவாக்கெல்லாம் பாத்தீங்கன்னா மாசத்துக்கு ரெண்டு கொலை நடக்கும். அதுக்கு முன்ன இன்னைக்கு அந்த கட்டுப்பாட்டோட அந்த பிரச்சனை இல்லாமல் மக்கள் நிம்மதியாக வாழ்கிறார்கள் என்று சொன்னால் அதற்கு காரணமானவர் நம்முடைய முதலமைச்சர், இன்னைக்கு இங்க அமர்ந்திருக்கிற நம்முடைய காவல்துறை அதிகாரிகள். நான் பெருமையா சொல்றேன், நாங்கெல்லாம் நிம்மதியா இருக்கிறோம். அதுக்கு முன்ன நிறைய போன் வரும், இந்த பிரச்சனை அந்த பிரச்சனைன்ட்டு. இப்ப நீங்களாம் அந்த பிரச்சனை இல்லாம இன்னைக்கு காவல் நிலையங்கள்ல காவல்துறையை சேர்ந்தவர்கள்லாம் மிகச்சிறப்பாக இன்றைக்கு பணியாற்றுவதன் காரணமாக தான் ஜனங்களாம் நாங்களாம் நிம்மதியா இருக்கிறோம், பொதுவாக நிம்மதியா இருக்கிறாங்க. அந்த நிலை இன்னைக்கு தலைவர் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இந்த காவல்துறை மாவட்ட ஆட்சித்தலைவரும் தனித்தனியாக ஒரு ஆறு மாதத்துக்கு ஒரு முறை ஒரு கூட்டத்தை போட்டு இந்த சட்ட ஒழுங்கு பிரச்சனை, இந்த இந்த போதை வஸ்துக்கள்லாம் இல்லாத அளவிற்கு நம்முடைய தமிழகம் மற்ற மாநிலங்களை காட்டிலும் சிறந்த மாநிலமாக நம்முடைய மாநிலம் விளங்க வேண்டும் என்பதற்காக ஆய்வுக் கூட்டங்கள்லாம் தொடர்ந்து நடத்தி அதை ஒரு கட்டு கட்டுப்பா ஒரு கட்டுப்பாட்டை கொண்டு வந்திருக்கிற ஆட்சி தான் திமுக ஆட்சி என்பதை நீங்க மறந்துடக்கூடாது. ஆக நம்முடைய முதல்வர் அவர்கள் தேர்தல் அறிக்கையில சொன்ன திட்டங்களை எல்லாம் இன்றைக்கு முழுவதுமாக நிறைவேற்றி தந்திருக்கிறார். இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற ஏழை எளிய மக்களுடைய வாழ்வு வளம் பெற வேண்டும் என்பதற்காக
முன்னாடி முடிவு பண்ணிட்டா நீங்க தானே நேருக்கு கொடுக்க சொன்னீங்க, கொடுத்துட்டோம் அப்படின்னு. சரி, நேரு கூப்பிட்டு சார் அடுத்த வருஷம் நேருக்கு கொடுக்கலாம், இந்த வருஷம் நம்முடைய திருப்பெருந்தூர் செல்வ பெருந்தகை கேட்கிறார், அவர் கொடுத்துருவோம் அப்படின்ட்டு அப்படிதான் நமக்கு சட்டப்பேரவையில பேசியதன் அடிப்படையில மாண்புமிகு முதலமைச்சர் கலைக்கல்லூரியை நம்முடைய தொகுதிக்கு ஒதுக்கி தந்தார். அதற்கு பிறகு இந்த காவல் நிலையம் இங்கெல்லாம் நிறைய பிரச்சனை இருக்குன்னு இப்ப மாண்புமிகு அமைச்சர்லாம் பேசிட்டு இருக்கும்போது சொன்னோம். சின்ன சின்ன தொந்தரவுகள், பொது வாழ்க்கையில் ஈடுபடுபவர்கள் மிரட்டல், தொழில் அதிபர்களுக்கு மிரட்டல், இப்படிலாம் இருக்கு. அப்ப ரெண்டு காவல் நிலையம் தேவை அப்படின்ட்டு திருமுடிவாக்கத்திற்கும் படப்பைக்கும் காவல்துறை மானியத்துல எங்க கட்சி சார்பாக காவல்துறை மானியத்தில் நான் தான் பேசுவேன். அப்ப சட்டமன்ற கட்சி தலைவர் அப்ப பேச உடனே மாண்புமிகு முதலமைச்சருடைய ஆணையை பாருங்க. தாம்பரம் காவல் ஆணையத்தில் உள்ள சி த்ரீ மணிமங்கலம் காவல் நிலையத்தை இரண்டாக பிரித்து படப்பை காவல் நிலையம் புதியதாக உருவாக்கப்படும். மாண்புமிகு தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் சட்டப்பேரவை தலைவர் இந்த கோரிக்கையை வைத்திருக்கிறார். இதை ஏற்று இந்த ஆணை வழங்கப்படுகிறது என்று ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி இருபத்தி நாலாம் நாள் இந்த ஆணை பிறப்பித்தார். எதற்காக சொல்லுகிறேன் என்றால், இவ்வளவு காலமாக போக்குவரத்து நெரிசல், ஒரகடத்திலிருந்து பத்து நிமிஷத்துல படப்பை கிட்ட வந்துருவோம். இந்த படப்பை பஜாரை தாண்டறதுக்கு பாத்தீங்கன்னா குறைந்தபட்சம் நாற்பது நிமிஷத்துல இருந்து ஐம்பது நிமிஷம் எடுக்கும். எப்போ அருண் ஐஸ்கிரீம்ல இருந்து கியூ நிற்கும், இந்த பக்கம் கரசங்கால்ல இருந்து கியூ நிற்கும். ஆனா இன்னைக்கு பாருங்க, இந்த நம்முடைய ஆட்சியில பாலம் வந்த பிறகு நேரா ஏறி இறங்கி போயிட்டே இருக்காங்க. இப்படி பல அதிசயங்கள், பல வரலாற்று சிறப்புமிக்க நடவடிக்கைகளை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள், மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் இதை நம்முடைய தொகுதிக்கு கொண்டு வந்திருக்கிறார்கள். இன்னும் இது நிறைவடைஞ்சிருச்சுன்னா நிறைவடையலை, இன்னும் ஐந்து ஆண்டு காலம் பத்து ஆண்டு காலம் தேவைப்படுகிறது ஒரு தண்ணீரை பெற்ற தொகுதியாக இதை மாற்றுவதற்கு. அதற்கு நம்முடைய பெரியோர்கள், தாய்மார்கள் அனைவரும் நம்முடைய ஆட்சிக்கு ஆதரவு தர வேண்டும் என்று கேட்டு மீண்டும் ஒரு முறை காவல்துறை ஆணையர் திரு அபிக் என்று எல்லா மக்களிடமும் சட்டப்பேரவையில சட்டமன்ற உறுப்பினர்களாம் என்னிடம் கூறுவார்கள். நீங்கள் எழுந்து ஒரு வார்த்தை சொன்னால் உடனே தளபதி அவர்கள் உங்களை பார்த்து எழுந்துவிட்டு உடனே அதற்கு ஆணை பிறப்பிக்கிறார் அப்படி என்ற பாராட்டுதலும் உண்டு, சங்கடங்களும் உண்டு. மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் தாமோ அன்பரசிடம் காலையில நாங்கள் ஒன்பது முப்பதுக்கு சட்டப்பேரவை ஆரம்பிக்கிறது என்றால் ஒரு பத்து நிமிடத்திற்கு முன்பாக இன்று சட்டப்பேரவை அலுவலில என்னென்ன பேசலாம், எதை எதெல்லாம் நாம் பதிவு செய்ய வேண்டும் என்று அவரிடம் ஆலோசித்து விட்டு சட்டப்பேரவை.